நீங்க போங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடக்கு. நீங்கள் பிள்ளைகள
மதிப்புக்குரிய நீதிபதி இப்போ இந்த இடத்துக்கு விஜயம் செய்கிறார். குற்றத்தடுப்பு பிரிவு இந்த இடத்துல விஜயம் செய்யுது.
மோட்டார் களவுன்னு சொல்லி அதை சரியா போய் அங்க பிடிக்கலாம்.
தாய் தமிழ் உறவுக்கு வணக்கம். நாங்கள் எங்கே நிற்கிறோம்னா கிளிநொச்சி வட்டக்கச்சி இடத்துல நிற்கிறோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு இரவு ஒரு இங்கே ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு. அது என்ன அசம்பாவிதம்னா, ஒரு இளைஞன் ஒன்று என்ன நடந்ததுன்னு தெரியாமல் மர்மமான முறையில் கிணத்துக்குள்ள உயிரோட தான் நாள் மீட்கப்பட்டிருக்கிறார். அதுக்கு பிறகு தான் அவர் ஹாஸ்பிட்டல் போய் தான் இறந்திருக்கிறார். அது சம்பந்தம் இந்த காலையில் அமைப்பது என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு இந்த உற்றார் உறவினர் சொல்லிங்கன்னா மறக்காம சேனலுக்கு புதுசாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்கோ. காலை திறந்து பார்ப்போம்.
சொல்லப்பா என்ன தெய்வம்.
குற்றப்பிரதேசம் இந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த இளைஞனுக்கு அந்த குடும்பமே உற்றார் உறவினர் அனைவரும் பார்த்தீங்கன்னா சோகத்தில் மூழ்கி இருக்கணும். வணக்கம் அக்கா,
வணக்கம்.
என்ன நடந்தது அந்த அண்ணாக்கு?
அண்ணாக்கு ரெண்டு நாலு போலீஸ்காரர் வந்தவன். வந்தது நான் எங்கட வீட்டு கேட்டுக்கு இருந்தேன். நாலு போலீஸ்காரன் வந்தவன். அப்போ இதில் வந்து என்ன கேட்டவன், அந்த கொண்டாட்ட வீடு நடக்கிற ரோட்டை இதண்டு. நான் சொன்னேன் அடுத்த ரோட்டுன்னு சொல்லி சொன்னேன். நான் சொல்ல முன்னுக்கு வந்த மோட்டர் சைக்கிள் கதைச்சிட்டு போயிட்டினான். அப்போ பின்னால் வந்த மோட்டர் சைக்கிள் அவங்களோட கேட்டுல நிப்பாட்டினவன். நிப்பாட்டிட்டு ரெண்டு போலீஸ்காரர் உள்ளுக்கு வந்தவன். உள்ளுக்கு வந்து டே டேன்னு சத்தம் கேட்டது. என்னத்துக்கு வெளிநம் என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியல. அப்போ டே டேன்னு சத்தம் கேட்க ஓடி புள்ள இதால் ஓடி வந்துருக்குது. ஓடி வந்து டே டேன்னு நான் இருந்த இடத்துலயே இருந்தேன். அப்போ நான் அதால் பார்க்க இந்த டொய்லெட்டு கிட்டேயா இல்லை ரெண்டு லைட்டு தெரிஞ்சது. நான் அவையும் கண்டேன். புள்ள இதால் வந்து உதாண்டு சத்தம் கேட்க நான் திரும்பி ஓடி இங்கே வர போலீஸ்காரர் இதுக்கால அவருக்கு பின்னுக்கே ரெண்டு பேர் வந்துட்டுனா நான் ஓடி திரும்பி இங்கே வர எனக்கு பின்னுக்கு ரெண்டு போலீஸ்காரர் வந்தவன். வந்துட்டு சொல்லிச்சுனா எனக்கு நான் ஆட்டா ஆட்டா கணத்துக்கு கேட்க சொன்னேன் குயிந்து குயிந்துன்னு சொல்லிச்சுனா. குயிந்துன்னு சொல்லிதான் நான் எட்டி பார்த்துட்டு நான் கைத்த கிணத்துக்கு போட்டேன். நான் வாளி கைத்த கிணத்துக்கு போட்டேன். ஐயா மோட்டரடா கட்டி புடி எட்டி புடி இந்த அத்தை கயிறு போறேன்னு சொல்லி சொன்னேன்.
இது தாண்ட பிள்ளைய காணல. இப்போ போலீஸ்காரன் சொன்ன போலீஸ்காரன் என்ன கேட்டுச்சுன்னா, ஓடி வாங்கக்கா, நீந்திராக்கள் இருந்தால் ஏற்றி கொண்டு வருவோம்ட்டு என்ன ஏற்றிட்டு போயிட்டு கேட்க நான் ஒரு தரம் இல்லையண்ணா, இங்கே நீங்கள்லாம் இருக்க பாருங்க நான் சொல்லி அவர்கிட்ட காலை விழுந்து கெஞ்சி கேட்டேன். நான் கெஞ்சி கேட்க என் தூக்கே இல்லை, நாங்கள் நீந்த தெரியான்னு நான் சொல்லிட்டு நான் அதுக்கு அப்புறம் ஒரு தரமே இல்லை, நான் தனியாக எல்லாத்தையும் போட்டு பார்த்தேன், ஒன்றுமே இல்லை. புள்ள போன பிள்ளைய மேலே காண இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடந்து எது நடந்தது எனக்கு தெரியாது. நான் தான் கத்தினான், ஐயா ஓடி வா ஓடி வா, அத்தே போ கயிறு போடுறேன் தூள் ஏறி வாப்பா ஏறி வாண்டு. அதுக்கப்புறம் வேற பொருசுக்காரன் வந்துச்சுன்னா நான் அதுக்கு பின்னுக்கே நானும் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டேன். அவே சொல்லினா தாங்கள் என்னத்துக்கு வந்தேன், நாங்கள் ரோட்டு தானே கேட்க வந்தேன்னு சொல்லி நான் ஒவ்வொரு நாளும் மறுவினம் மாறி மாறி ஒவ்வொருத்தரையும் பேரை மாறி மாறி கொண்டு போயிட்டு முதல் நான் கொண்டு போனேன், அடுத்து நான் விடிய விடுவினேன். எங்களுக்கு என்னது கொண்டு போயினா என்ன செய்யணும்னு தெரியாது. கொண்டு போயிட்டு ஏதாச்சும் ஒரு வழக்க போட்டு பிள்ளைகளை கொண்டு உள்ளுக்கு வைக்கணும், எங்களுக்கு தெரியாது என்னண்டு. இதுக்கு எங்களுக்கு ஒரு முடிவெடுத்து தாங்கோ. எங்களோட பிள்ளைக்கு நடந்த மாதிரி இன்னொரு பிள்ளைக்கு நடக்க கூடாது. என்ன தெரியும் என்ன சொன்னு பிள்ளை.
புள்ளைய புள்ளைய இல்ல, இவங்க தள்ளி விழுத்தி போட்டு நல்ல புள்ளைக்கு நிக்கிறாங்க. புள்ள புள்ள இல்ல, இப்ப வந்து வேலை இல்ல. நீங்க போங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
என்ன கடவுளே,
நீங்க போங்க, உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும்.
அப்பா,
நீங்க புள்ளையில கலைக்கிறது அப்படி எதுமெண்டா புள்ளையில பிடிச்சி போய் கேஸ் போடுறது, புள்ளையில உள்ள தள்ளுறது உங்களோட வேலை.
என்ன என்ன கடவுளே,
நீங்கள் இங்க ஒன்றும் பார்க்க வேண்டாம். நீங்க போங்க, நீதவான் வர நாங்கள் கலைக்கிறோம். நீங்க போங்க, பெரிய பெரிய ஆக்கள் வரைக்கும் நாங்கள் கலைக்கிறோம். நீங்க போங்க, நீங்கெல்லாம் செஞ்ச வேலை.
ஐயோ நான் எங்கேயும் போறேன்னா நீ வச்சிரன்னு சொல்லிட்டு போறாரே, நான் என்ன சொல்றது?
நடுவ காலம் வாருங்க, மதியம் வாருங்க, பின்னேரம் பாருங்க. ஏன் புள்ளைய கலைக்கிறீங்க? களவெடுத்தவனா கொலை செஞ்சவனா? புள்ளைய காணையில தேடி வந்து சொல்ல வேண்டியது.
நீங்க கொண்டுட்டீங்களே, பிள்ளைய கொண்டுட்டீங்க.
நீங்கள் உங்களோட பதவிக்கு ஆசை பிடிச்சு நீங்க கொண்டுட்டீங்க.
அந்த பதவிக்கு ஆசை பிடிச்சி வந்து கொண்டுட்டான் கொண்டுட்டான்.
இந்த ஜீன்ஸ கலட்டி தலையில போட்டு கொண்டு போங்க.
இவன் தான்டா இவன் தான்டா
நீங்கள் பிள்ளைகளை கொண்டுட்டீங்கள். அந்த பிள்ளையும் அவளையும் யார் பார்ப்பாங்க?
நீங்கள் வந்து கலைச்சவங்க யாராச்சும் ஒருத்தன் அதுல குதிச்சிருந்தால் நான் உங்களுடைய
உங்களால முடியுமா? ஒருத்தன் இறங்கி இருக்கல்ல.
நாங்கள் தெரியும்.
காலில் விழுந்து கும்பிட்டு போயிருப்பேன்.
அந்த பிள்ளை கர நேரமா அந்த பிள்ளை வருத்தக்காரன் என்று உங்களுக்கு தெரியும்.
உங்களை நான் இப்ப நாய்க்கும் மதிக்காத அளவுக்கு தான் இருக்கு.
நாங்கள் அடிக்கடி உங்களோட காலில் விழுந்து கெஞ்சி கொண்டு வாரோம்.
ஒரு ஆள் நீங்கள் இறங்கியிருந்தா நான் உங்களை காலில் விழுந்து கும்பிட்டு போயிருப்பேன்.
யோசிக்கிறீங்களா?
சரி, அவன் செத்துட்டான் இருந்தா கூட ஒருத்தன் நீங்க இறங்கி இருந்தா நான் உங்களை பெருமையா பார்த்திருப்பேன். ஐயோ, நீங்க கயித்துல இறங்க வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க குதிக்கக்கூடிய தகுதி உங்களுக்கு இருக்கணும். இல்லைன்னா இந்த யூனிஃபார்ம் கார்டு கொடுத்துட்டு நீங்க வீட்டை போங்க.
இதுதான் இதைத்தான் நான் உங்களை கேட்கறது.
நாங்கள் ராணுவத்தில் இருந்த நாங்கள் நீங்கள் போலீஸ்ல எங்களை பிடிச்சி கொடுத்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அதுக்குரிய தண்டனை அனுபவிச்சுட்டு வந்திருக்கிறோம். எங்களுக்கும் அதுக்குரிய தகுதி இருக்குது. நாங்கள் கிணத்துக்கு குதிக்கக்கூடிய பயிற்சியுடன் நாங்கள் இருந்த நாங்கள்.
நீங்க ஜோதிச்சு பாருங்க, அவன் ஒரு வருத்தக்கார புள்ள, உங்களுக்கு தெரிஞ்சுதானே சொல்லுறோம்.
வேலையா போலீஸ் வந்து ஊருக்கு தெரியுறீங்க, எந்த
நீங்க நம்புறீங்களா
நீங்க ஒரு அந்த
தெரியுறீங்க?
இல்லையே?
தண்ணி இந்த தண்ணியில குதிக்கிறது உங்களுக்கு தகுதி இல்லைன்னா நீங்க போலீஸ்ல இருந்து வேலையே இல்லை.
வேலையே இல்ல, வேலையே இல்லை.
கலட்டி கொண்டு போயிட்டு அப்படியே விட்டுட்டு சொல்லா கொள்ளா போயிட்டோம்.
நீங்கள் செஞ்சிறதையும் செஞ்சு போட்டீங்கள், கொண்டுட்டீங்கள் கொண்டுட்டீங்கள் கொண்டுட்டு வாருங்கள்.
நீங்கள் இதை கலட்டி எறிஞ்சு போட்டு திரும்ப
மனம் மனண்டு போவினா கதை
பேருந்து ஏன் வாரீங்கள்?
கலைச்சு கொண்டு போவியல்.
கேட்காங்க இப்படி தங்களுக்கு. ஆ
ஏன் வாருங்கள்?
ரோட்டுல வந்தா கூட உடனே கலைச்சு கொண்டு வருவியல்.
போங்கோ, உங்களை கோடி புண்ணியம் கிடைக்கும்.
வாகனத்தோட போய் ஆக்சிடென்ட் பட்டுட்டானோன்னா விட்டுட்டு தெரியாம திரும்பிடுறது.
போங்கோ, உங்களை புள்ள செத்து போச்சுது. போங்கோ, அந்த பச்சை மண்ணையும் மனுஷியையும் நீங்கள் யாரும் பா பாப்பீங்களாடா கொடுத்து
நீங்கள் ஒருத்தன் அதுல குதிச்சிருந்தாப்பா நாங்கள் உங்களை பெருமையா பார்க்கலாம். என்னத்துக்கான திருப்பியும் பாருங்க.
வாருங்கள், என்னத்துக்கு வாருங்கள்.
சின்ன பொடியை குதிச்சு காப்பாத்துற அளவுக்கு உங்களோட தலையில பேருந்துக்கா உங்களுக்கு இந்த ஜூனியர் ட்ரைனிங். இந்த சின்ன பொடிகள் குதிச்சு காப்பாத்துற அளவுக்கு உங்களுக்கு என்னத்துக்கு இந்த ஜூனியர் ட்ரைனிங்கு? அதை கழட்டி தலப்பாவை கட்டி கொண்டு போட்டு சொல்லுங்க ஆளு.
எல்லாம் ஐயா
ஐயா, இந்த கிணத்துல ஐயா கயிறு போட்டுறாங்க கிணறுல ஐயா எத்தனை நேரம் நாங்கள் குதிச்சு விளம்புறோம் இந்த கிணத்துக்குள்ள? இப்ப அதுக்கு தகுதி இருந்தா மட்டும் இந்த தொழிலை செய்யுங்க.
இந்த இப்ப இவருக்கு குதிக்கிறேன் பொத்தன்னு குதிக்கிறாங்க.
நாங்கள் கடவுளே பார்த்து எங்களோட பிள்ளைய நாங்கள் வரைய விட்டுட்டோம்.
நீங்க எப்படி என்ன என்ன சார் நீங்களே அவருக்கு நியாயத்தை பாருங்க.
ஐயோ, நாங்கள் எங்களோட பிள்ளைய வர
இதே சமயம் ஒருவேளை சவரம் ஒன்று தவறி விழுந்துட்டேன்னா நீங்க வெளியில நின்றுப்பீங்களான்றதையும் யோசிச்சு
இப்ப குதிக்கிறானா இல்லையான்னு பாப்போம்.
புள்ள
பாருங்க.
இந்த இந்த பொடியை விடுறேன் குதிக்கிறான் சொன்ன குதிக்கிறானா இல்லையா?
செஞ்சிருந்தா நீங்க சண்டையிலே குடிச்சிருக்கல. அவங்களோட பிள்ளைய கொண்டுட்டியலே,
அதான்
உங்கள உறவு விழுகிறேன்னா நீங்கள் வெளியில நின்று கயிறு தேடி இருப்பீங்களான்றதை யோசிங்க.
விடுறாரு. வளர்ச்சி தான் நீங்க பாக்குறீங்க, உயிரை பாக்குறீங்க இல்ல. உங்களுக்கும் புள்ள குட்டிகள் இருக்கு,
கொண்டுட்டியலே.
அதையும் யோசிங்க. உங்களுக்கு ஒரு புள்ளைக்கு இப்படி நடந்திருந்தா நீங்க குதிக்காம விட்டுருப்பீங்களா?
ஐயா, அவன்
பார்த்தா நிப்பீங்களா? ஐயோ எனக்கு நீந்த தெரியாது. உங்க புள்ள விழுந்திருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க? குதிக்கத்தான் பார்ப்பீங்க.
ஐயோ, புள்ளைய கொண்டுட்டியலே, அநியாயமா கலட்டி கொண்டுட்டியலே.
இப்படித்தான் என்ன சம்புகுளத்துல மோட்டார் கலவன்னு சொல்லி அதை சரியா போய் அங்க பிடிக்கலாமல் எங்கிற அண்ணைய வந்து ரெண்டு நாளும் இப்படியே வந்து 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 போலீஸ் தடவும் என்னென்னு மோட்டார் கலவரத்தை வேற ஒன்று வேற ஒன்று பண்ணாங்க போலீஸுக்கு வர சொல்லி.
கடவுளே, உங்களுக்கும் புள்ள குட்டி இருக்குது, உங்களுக்கு
அண்ணன் இல்லை, அண்ணன் வேலையை போய் அண்ணி சொன்னான் போலீஸ் வேற என்னன்னு கேட்க சொல்லி.
ஐயோ,
அப்ப இவர் அஞ்சு மணிக்கு வர சொல்லுங்க, அஞ்சு மணிக்கு கிருஷ்ணகுமார் வராட்டிக்கு நாங்கள் வந்து பிடிப்போம். அவர் அஞ்சு மணிக்கு போலீஸுக்கு போறதுக்கு இல்லை, அவரை நித்திரையில வந்து போலீஸ் பிடிச்சோன்னு போட்டுது. பிடிச்சி கொண்டே ஒன்றும் செய்யாதவரை வச்சு ரெண்டு மணி மட்டும் வச்சிருந்தாங்க.
பெய்யும் போயிட்டு வர சொல்லுங்கோ, பேருந்து வர சொல்லுங்கன்னா
வச்சிருந்து போட்டு அங்கே பார்த்தா அது வேற கிருஷ்ணகுமார் அவன் சொல்லி போட்டு ரெண்டு மணி பிறகு மறியல் போலீஸுக்கு வச்சிருந்து போட்டு அதுக்கு பிறகுதான் தண்ணியை விட்டது. அப்படியெல்லாம் ஒரு பலமும் தெரியாம இந்த ராமநாத போலீஸ் செய்யுது.
ஐயோ
அதுக்கெல்லாம் யார்கிட்ட நாங்கள் முடிவு கேட்கிறது?
அந்த கடை தெருவுக்கு போவாது, வேண்டாம் மாதிரி பிடிச்சு கொண்டு போயிடுவான்.
கடல் பயம், போலீஸ்ண்டா பயம். உங்க கிழங்குலையா விற்கிறாங்க, விற்கிறவங்களை பிடிக்காங்க. அதை குடிக்கிறதுக்கு கால் போத்தல் அரை போத்தல் வாங்கி கொண்டு வரதில் பிடிச்சி கொண்டே போடுறாங்க ஜெயிலில். போட்டுட்டு காசை கட்டுட்டா அவங்க பிச்சை எடுத்து நாங்கள் கால் தோட்டத்தில் கலட்டி கொண்டு வச்சு புனி எடுத்து வாரோம். பத்து குடும்பம் விற்கிது. பத்து குடும்பம் விற்கிற இடத்த ஒரு நூறு குடும்பம் குடிக்க போகுது. அந்த நூறு குடும்பத்தை பிடிக்க தெரியுறீங்களே, இந்த பத்து குடும்பத்தை பிடிச்சா என்ன உங்களுக்கு?
இந்த பகுதியில் இந்த பகுதியில் விற்பனை செய்ய நடக்குதா?
இது இருக்குது. இந்த பத்து குடும்பம் தான் பத்து குடும்பத்தை பார்த்து பிடிங்கோவன். ரோட்டால போறவன் வாரவன் நிக்கிறவன் ஒரு தரம் தம்பி அண்ணேன்ற ஒரு தரம் கூட வீடு வாசலுக்கு வரே இல்லை ஐயா. வந்தா உடனே அவன் போலீஸை கண்டு கலைக்கு அவனோட அவனை பிடிச்சி கொண்டு போய் பொரண்டி பொரண்டி என்று கொண்டே வச்சுக்கிறோம். அங்கே போய் பார்த்தா ஒன்றும் இல்லை. ஒரு நாள் ஃபுல்லாக மறியல் இருந்துட்டு தான் அதுகளை பேந்து விட்டு விடியணும். இப்படியெல்லாம் பெரிய பிரச்சனை நடக்குது எங்களோட கிராமத்துக்கு. இல்லை
ஐயோ
கோர்ட்டில் வழக்குன்னு கூப்பிடுறாங்க, கூப்பிட்டா அங்க வழக்கு இல்லை.
செய்யுங்க, உங்களோட கடமையை நீங்க செய்யுங்க. உங்களோட கடமையை நாங்கள் வேணாம்னு சொல்ல இல்லை.
பேன் அடுத்த நாள் புரண்டு வருது கடிதம். அங்க என்ன வழக்குக்கு கூப்பிடுறோம்? நாங்க போய் குந்தி இருந்து சட்டை வாழ்ற காசை கொடுக்குறது. நாங்க இங்க மேசை மேலே செஞ்சு உறவு ஓத்தி மம்படி பிடிச்சி தான் அந்த காசை கொண்டு சட்டை வாழ்றது கொடுத்து போட்டு நாங்க இருக்கிறோம். உங்களுக்கு என்ன தெரியும்? நீங்க வாரதும் குடிக்கணும் போறதும் பொரண்டு. என்ன பொரண்டு, என்ன கேஸ்?
இப்போ மிகவும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இந்த இடத்துல நிலவி கொண்டிருக்குது. பார்த்தீங்கன்னா போலீஸாரும் மக்களும் வாய்த்தக்கத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறோம். தங்கண்ட உறவை இப்படி நடந்துட்டேன்னு சொல்லி, அதுவும் இன்றைய தினம் ஒரு மிகவும் விசேஷமான நாளாக அவையில் இருந்த நேரத்தில் இப்படி அசம்பாவிதம் நடந்தது அவையில் மிகவும் சோகத்தில் ஆழ்ந்திருக்கிறோம்.
எங்க
இப்போ குற்றத்தடுப்பு பிரிவு இந்த இடத்துல விஜயம் செய்து
இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சரி, பொறுத்து வந்து பார்ப்போம் என்னென்ன நடக்க போகுதுன்றதெல்லாம் இங்கே நாங்கள் பார்ப்போம்.
இந்த கூடேனும் அவர் உங்களோட பிள்ளைய நீங்க கொண்டுட்டியலே, உங்களோட பிள்ளைய கொண்டுட்டியலே.
இதுதான் அந்த குற்றம் நடந்த பிரதேசம். இந்த பிரதேசத்தில் இப்போ போலீஸார் வந்து என்ன நடந்தது எது நடந்ததுன்னு என்பியோட வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் குற்ற பிரதேசத்தை.
பிள்ளையெல்லாம் கலைக்கிறதானே உங்களுக்கு வேலை சரியோ முடியும். பிள்ளையெல்லாம் கலைச்சு
பிடிச்சாது ஐயோ.
கிணத்து நாள் வம்பார் பொழுது நீதிபதி, மதிப்புக்குரிய நீதிபதி இப்போ இந்த இடத்த வர மதிப்புக்குரிய நீதிபதி இப்போ இந்த இடத்துக்கு விஜயம் செய்கிறார்.
இதை புடுங்கிய ஏ பெண்ணத்துக்கு கட்டிய பேப்ப கட்டிய போனவன் போயிட்டான்.
இப்போ வந்து இந்த பகுதியை பார்வையிட போகிறோம்.